ஹலோ காய்ஸ், நமஸ்தே. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக திருச்செந்தூர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, அக்கா நீங்கள் ரீஷோ பண்ணுவீங்களா, திருப்பி மொட்டை வீடியோ போடுங்க, அதே மாதிரி நீங்கள் சலூன்லேயே போய் அடிக்கலாமே அப்படி இப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. இதுக்காக நான் ஒரு தனியாக ஒரு வீடியோவே போடுறேன். நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய பேர் நம்மளோட வீடியோவை பாதையை பார்த்துட்டு நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு எல்லாமே நான் ஃபுல்லாகவே பதில் சொல்லிட்டேன். ஆனால் நீங்கள் வந்து வீடியோ வந்து ரொம்ப அறகுறையாக பார்த்துட்டு நீங்கள் திருப்பி திருப்பி கேட்ட கொஷினே கேட்டுட்ருக்கீங்க. அதனால் வீடியோ ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு முழுசாக புரியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே ரொம்ப thanks. சில பேர் வந்து பார்த்துட்டு மட்டும் போயிடுறீங்க. கண்டிப்பாக கொஞ்சம் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்த அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மொட்டை வந்து நான் ஒரு மோட்டிவேஷனுக்காக தான் வந்து போட்டேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் முடின்றது ஒரு அழகான ஒரு விஷயம். அது பாயாக இருக்கட்டும் கேர்ளாக இருக்கட்டும், ஏதோ ஒரு தவிர்க்க முடியாத காரணத்தினால தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வேண்டுதல் வைக்கிறோம். அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஹெல்த் இஷ்யூஸ் ஏதோ ஒரு பிரச்சனையால் நம்ம ஹெட் ஷேவ் பண்ணுறோம். அதனால் வந்து நிறைய பேர் வெளியே வர்றதுக்கு ரொம்ப வந்து கூச்சப்பட்டுட்டு ரொம்ப அசிங்கப்பட்டுட்டு ரொம்ப வந்து ஹர்ட் ஆகிட்டு நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்களேன்னு ரொம்ப அந்த முடி வந்து க்ரோத் ஆகிற வரைக்கும் ரொம்ப ஒரு படாத பாடு பட்டுருவாங்க. ஏன்னா பார்க்குறவங்க எல்லாருமே கேலி பண்ணி சிரிப்பாங்க. ஆக்சுவலி என்னையே வந்து சம்டைம்ஸ் சில பேர் வந்து என்ன இப்படி இருக்கே, என்ன மொட்டைனா சும்மா அடிச்சுக்கிட்டே இருக்கே என்னன்னா, அவங்கவுங்க வலி அவங்கவுங்களுக்கு தான் தெரியும், அவங்கவுங்களோட வேதனை அவங்கவுங்களால தான் அறிய முடியும். நான் வந்து எல்லாமே கடவுள் அப்படின்னு நம்பும் பொழுது நான் என்னோட வேண்டுதலை போயிட்டு நான் வந்து செலுத்திட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நீங்கள் சலூன்லேயே கூட அடிச்சுக்கலாம் சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே கூட சாப்பிட்டுக்கலாம், நம்ம ஏன் வந்து சாமியை வீட்டிலேயே கூட கும்பிட்டுக்கலாம், ஏன் நம்ம வெளியே போயிட்டு நம்ம பண்ணுறோம்? எந்தெந்த கோயிலில் நம்ம போயிட்டு அங்கே வந்து பிரசாதம் வாங்கி சாப்பிட்றோம், திருப்பதிக்கு போனால் லட்டு சாப்பிட்றோம். எந்தெந்த இடத்துல எந்தெந்த வேண்டுதல் இருக்கோ அந்தந்த இடத்துல தாங்க நம்ம போயிட்டு வந்து நம்ம வந்து அந்த வேண்டுதலை நிறைவேற்ற முடியும். நம்ம எந்த இடத்துல வேணால் எப்படி வேணால் பண்ணலாம் அப்படின்றது கிடையாது. சூழ்நிலைகள் அமைஞ்சிச்சுன்னா செய்யறது தப்பில்லை. ஆனால் வந்து நம்ம வந்து நான் வந்து எந்த கோயிலில் வேண்டனோ அந்த கோயிலில் போயிட்டு நான் மொட்டை அடிக்கிறது தான் வந்து ஒரு நியாயம், தர்மம். அதனால் நான் அங்கே போயிட்டு நான் மொட்டை அடித்தேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க. நம்ம திருச்செந்தூரில் இப்போ சாமி கும்பிட்டுட்டு எல்லாமே நம்ம வெளியே வந்தாச்சு. இப்போ வந்து நான் அப்படியே உங்களுக்கு ஒரு நான் பேச சொல்லவே உங்களுக்கு தெரியும், நான் நான் எல்லாமே ஷாப்ஸ் எல்லாமே க்ளோஸில் இருக்குது. இங்கே நைன் ஓ கிளாக்லாம் பார்த்தீங்கன்னா ஷாப்ஸ் எல்லாமே க்ளோஸ் ஆகிடுது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவையான நம்ம பஞ்சாமிர்தம் அந்த பிரசாதம் எல்லாமே வந்து நான் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிஸ்க்கு எல்லாத்துக்கும் வந்து வாங்கிட்டு நான் வந்து வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க, வீடியோ போடுங்க போடுங்கன்னு. நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். வேணும்னாலும் நான் இன்னொரு வாட்டி வந்து உங்களுக்கு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன், மொட்டை வீடியோ. நீங்கள் கேட்குற கொஷின்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சீக்கிரமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நான் வந்து பதில் வந்து சொல்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பபாய்.